தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் வாழத்தோட்டு என்னும் கிராமத்தில் மகாமண்ட அருகில் Sri rudhra maha Shiva sakthi pidam அமைந்துள்ளது. முதல்ல நாம் இப்போ எதை பார்க்க போகிறோம்னா, மரத்தடியில் ஸ்ரீ விக்ன விநாயகர் இங்கே காட்சி புரிகிறார். விக்னத்தை தணிக்கக்கூடிய ஸ்ரீ விக்ன விநாயகர். இவங்களை வழி போடும்போது பில்லி சூனியம் அனைத்தும் பறந்தோடும் என்னும் ஒரு நம்பிக்கை இங்கே இருக்குது. இங்கே கொஞ்ச நாளுக்கு முன்ன தான் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இருந்தது. அது மகா ஓமகுண்ட சாலை, வேதிக சாலை என்னும் ஓமகுண்ட சாலை. அப்படியே பார்த்தோன்னா பிரம்மா, மகேஸ்வரன், விஷ்ணு ஆலயம் மூணு ஆலயம் மூலவராக காட்சி தராங்க. முதல்ல பரிகார தேவதையா காயத்ரி தேவி, வேதங்களுக்கு அதிபதியான காயத்ரி தேவி காட்சி புரிகிறாங்க. அடுத்தும் பார்த்தோம்னா ஸ்ரீ ருத்ர பிரத்யங்கிரா, பில்லி சூனியம் ஏவல் அனைத்துக்கும் அதிபதியாக விளங்கும் ஸ்ரீ ருத்ர பிரத்யங்கிரா. இவங்களை அம்மாவாசை தோ அமாவாசை தோறும் வழிபட்டா பில்லி சூனியம் மாந்திரிகம் எல்லாம் பறந்தோடுன்னு ஒரு நம்பிக்கை உள்ளது. அடுத்து நம்ம வராகி அம்மன் குழந்தை போல காட்சி தராங்க. இவங்களை நினைத்த நிமிடமே எதிரிகள் வந்து விலகிடுவாங்கன்னு ஒரு ஐதீகம். அடுத்து பார்த்தோம்னா போர்கொண்ட கங்கையம்மன். இந்த அம்மன் ஆற்றுல இங்கே கிடைச்சதா சொல்கிறாங்க. சுத்திரும் வயல்வெளி சூழத்தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வெட்ட வழியில் கோவில் வந்து கோவில் வேலைகள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் நடை நடந்திருக்கு. மீதி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோவிலை கட்டிட்டு இருக்காங்களாம். அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீ நாக கருமாரி பச்சியம்மன் காட்சி புரியுறாங்க.
அடுத்து செல்வங்களின் அதிபதியா ஸ்ரீ மகாலட்சுமி அழகாக காட்சி புரிகிறாங்க. ஏறத்தாழ இங்கே அனைத்து தே தேவதைகளும் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா கடவுளும் ஒரே இடத்துல நம்ம பார்க்கலாம். எந்த நேரமும் கோவில் திறந்திருக்குமா மூடியிருக்குமான்றா நம்ம எண்ணிட்டு இருக்க வேணாம். அனைத்து நேரம் இந்த திருக்கோவில் வந்து திறந்துட்டே தான் இருக்குது. யோகா ஆஞ்சநேயர். சுருங்க சொன்ன போனால் ஐம்பூதங்கள் சூழ இந்த திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. பெரிய விமானம் இல்லை, கோவில் கட்டிடங்கள் இல்லை, பஞ்சபூதங்களும் இந்த கோவிலுக்கு கட்டிடங்களாக இருக்கு. தெய்வங்களுக்கே குரு தட்சிணாமூர்த்தி. அடுத்தும் பார்த்தோம்னா ஸ்ரீ சிவதுர்க்கை. செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் பூஜை பெறும் அம்மன். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் இந்த அம்மனுக்கு எலுமிச்சைப்பழம் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்ன ஒரு ஐதீகம் உள்ளது. மங்கள சனீஸ்வரன், மங்களமான சனீஸ்வரன். விஸ்வமாயவை இங்கே கீழே வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரம் இவங்களுக்கும் ஒரு கோவில் எழுப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க கோவில் நிர்வாகம். பதினோரு அடி அளவில் அந்த சிலை அமைக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா கால பைரவர். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இங்கே ரொம்ப மகா விசேஷமாக பூஜை நடைபெறுதான். அடுத்து பார்த்தோம்னா நவகிரக தேவர்கள், நம் வாழ்க்கையை ஆட்டி படைக்கக்கூடிய நவகிரகங்கள். கிருஷ்ண துளசி, அழகா கிருஷ்ணருக்கு பின்னாடி கருந்துளசியும் நாட்டு துளசியும் அழகா காட்சி தராங்க கிருஷ்ண துளசியா.
அடுத்து பார்த்தோங்கன்னா பாலமுருகர் எவ்வளோ அழகாக காட்சி தராங்க பார்த்தீங்களா? அப்படியே வந்தால் மங்களத்தை தரும் ஸ்ரீ மங்கள விநாயகர். கோவிலுக்குள்ளே இது என்ட்ரன்ஸாக இருக்குது. நேராக பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரரும் செல்வ விநாயகரும் காட்சி தராங்க. அதுக்கு மேலே அப்படியே பார்த்தா ஸ்ரீ மகாநந்தி, ஆயிரம் வருஷம் பழமையான நந்தி. மகாநந்தியும் சிம்ம வாகனமும் அதுக்கு நேர் எதிராக மகேஸ்வரர் பச்சை நாயகியாக காட்சி தராங்க. இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு என்னன்னா அம்பாலும் அப்பனும் ஒரே இடத்துல காட்சி தராங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா சரஸ்வதிக்கும் இங்கே கோவில் இருக்குது. ஆணும் பெண்ணும் வேற வேற இல்லைன்னு சொல்கிற ஒரு அர்த்தத்தை இங்கே நிரூபணமாகுது. பிரம்மா சரஸ்வதி தம்பதியோர காட்சி தராங்க. அப்படியே அடுத்து பார்த்தோம்னா காத்தல் தொழிலை செய்யும் ஸ்ரீ யோக நாராயணன் பார்க்க போகிறோம். சிறிய திருவடியா ஸ்ரீ மகா ஆஞ்சநேயரும் பெரிய திருவடியாங் கருட ஆழ்வாரும் காட்சி புரியுறாங்க. அதுக்கு நேர் எதிரில் ஸ்ரீ யோக ஆஞ்ச யோக நாராயணனும் காட்சி தரார். ஸ்ரீதேவி பூதேவியோட அப்பனும் அம்பாலும் காட்சி தராங்க. இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு என்னன்னா படைத்தல் தொழில் செய்யும் பிரம்மா சரஸ்வதியும் அழித்தல் ச தொழில் செய்யும் மகேஸ்வரனும் பச்சை நாயகியும் காத்தல் தொழில் செய்யும் ஸ்ரீ பெருமாளும் ஒரே இடத்துல நேர்கோட்டில் காட்சி தராங்க. அப்படியே பார்த்தோம்னா திலகவதியார் மடம்.
மடத்துக்கு எதிர்புறமாக தீர்த்த குளமும் அமைஞ்சிருக்கு. மடத்துக்குள்ளே நேராக போனீங்கன்னா சாய்பாபா. அழகாக கலைநயம் மிக்க சாய்பாபா காட்சி தர்றார். அவரை நேரிலே பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியே உள்ளே போனோங்கன்னா ஜலகண்டேஸ்வரர். இன்னும் வேலைகள் தான் முழுமையாக அடையலை. ஜலகண்டேஸ்வரர் அற்புதமாக காட்சி தராரு. சுருங்க சொல்ல போனால் இந்த திரு ஆலயத்தில் அனைத்து தேவர்களும் தேவாதி தேவர்களும் காட்சி தந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து தெய்வ அருள் பெற பெறுமாறு வேண்டுகிறோம்.